வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரியம் வாழ்க, குருவே துணை. பெங்களூர் இந்திராநகர் ஸ்கை அறக்கட்டளை அறிவு முழுமை வளர்ச்சி மையம் உங்கள் அனைவரையும் மகரிஷியின் முழுமையான மனிதவள கலை பயிற்சிக்கு பங்கெடுத்து கொள்வதற்கு நெஞ்சார்ந்த நன்றியோடு பணிவன்புடன் அழைக்கிறோம். வாழ்க வளமுடன். மகரிஷியின் முழுமையான மனிதவளக்கலை பாகம் இருபத்தொன்று. இங்கு நாம் உயிரின பரிணாமம் பற்றிய தத்துவ விளக்கங்களை தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இறைவெளியின் இயக்க நிலைதான் பிரபஞ்சம். இறை இறைவெளியின் தன்மாற்றமே துகள்கள். துகள்களின் விகிதாச்சார கூட்டு பஞ்சபூதங்கள். இறைவெளி துகள் காந்த வெளியோடு சேர்ந்ததுதான் நிறைவெளி. பஞ்சபூதங்களின் பெருங்கூட்டு பிரபஞ்சம் அல்லது மகாகாசம். அதே பஞ்சபூதங்களின் நுண் கூட்டு நுண் பிரபஞ்சம் சித்தாகாசம் உயிர். Macro universe and micro universe. அந்த பஞ்சபூதங்களின் கரைசல் தான் வான்காந்தம். வான்காந்தம் அதன் அடர்த்தி நிலைக்கு ஏற்ப அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம், மனம் என்ற ஆறு வகையில் தன்மாற்றம் பெற்று முடிவிலே இறை நிலையானது. இதுதான் திருவிளையாடல், கிருஷ்ணலீலை, இருப்பு நிலையின் ஆற்றல் பரிமாற்றங்கள். ஆதியாக இருந்த இறை நிலை தன்மாற்றம் பெற்று பிரபஞ்சமாகி உயிர்களாகி மனிதனிலே மனம் என்றாகி அந்தமாக இறுதியான நிலையிலே மீண்டும் இறை வெளியாகியது.
நுண்ணிய பிரபஞ்சமாகிய உயிர் வான்காந்த கரைசலை உணர்வதற்காகவே அமைந்த உறுப்புகளே காது, கண், மூக்கு, நாக்கு, தோல். இதில் சிறப்பு உறுப்புதான் மனம். இந்த எல்லா உணர்வுகளும் கூட காந்த கரைசல்களே. ஆனால் இங்கு அவை சீவகாந்த கரைசல்கள் என்று அழைக்கப்படுகிறது. இத்தகைய மாற்றங்கள் யுக யுகமாகிய கால ஓட்டத்தில் தேவைகளுக்கு ஏற்ப, சூழ்நிலைகளுக்கு ஏற்ப படிப்படியாக பரிமாணம் பெற்றுள்ளது. அறிவு நிலையிலே ஓரறிவு என்பது புலன் உணர்விலே தொடு உணர்வாக அது தாவரம் என்ற சீவனாக இருந்தது. அடுத்து ஈரறிவு சுவை உணர்வாக புழுவாக, மூன்றாவது அறிவு வாசனை உணர்வு எறும்பு போன்றவை, நான்காவது அறிவு பார்வை உணர்வு பாம்பு, ஐ அறிவு ஒளி உணர்வு விலங்குகள், ஆறாவது அறிவு சிந்திக்கும் மனம் மனித இனம். அன்பர்களே, எப்படி தன்மாற்றம் பெற்ற இறைவன் பல உணர்வுகளாக பல சீவன்களாக மாற்றம் பெற்றிருக்கிறான். மனம் என்ற காந்த கரைசல் நிலை பிரபஞ்ச இயக்க நிலையின் முடிவுக்கும் இறை இருப்பு நிலையின் தொடக்கத்திற்கும் இடைப்பட்ட நிலையில் இருப்பதால் அது முன்னோக்கியும் அல்லது பின்னோக்கியும் செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆக மனித மனம் பிரபஞ்சத்தை தேடுவதாகவும் அல்லது இறையருளை நாடுவதாகவும் அமையக்கூடும். இந்த வகையில் இறை உணர்வு பெற்று அற வாழ்வு வாழ முறையான பயிற்சி மனித வளக்கலை. இனி வரும் விளக்கப்படங்களை நாம் பார்க்கலாம். இந்த விளக்கப்படம் பரிணாம வளர்ச்சியின் தொடர்ச்சியாக நமக்கு விளக்கம் தருகிறது. வெட்டவெளி துகள் வெளியாகி, துகள் வெளி காந்த கரைசலாகி, காந்தங்கள் தன்மாற்றம் பெற்று உணர்வுகளாகி, உணர்வுகளிலே சிறப்பாக மனம் என்றாகி, மனம் பெற்ற மனிதன் சிந்தித்து இறைவனை புரிந்து கொள்ளுகிறான், உணர்ந்து கொள்ளுகிறான், தெளிந்து கொள்ளுகிறான், அனுபவம் பெறுகிறான். இதுவே உயிரின பரிணாமம். வாழ்க வளமுடன்.